Karthigai Deepam சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாடிப்படியிலேருந்து இறங்கி வராங்க. வந்தோடனே சேகரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னப்ப பக்கத்தில் ரம்யா இருக்குந்தோடனே, ஓ ரம்யாவோட ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து இறங்கி வராங்க. இவன் தான் என் சின்ன பையன் கார்த்தி அப்படின்னோடனே, இவரை நல்லா தெரியுமே எனக்கு அப்படின்னு சொன்னேன். எப்படிப்பா தெரியுங்கிற? அம்மா இவர் வந்து ரம்யாவுக்கு வந்து தெரிஞ்சவங்கம்மா அப்படின்னோடனே, அப்படியா, ரொம்ப நல்லதாக போச்சு, நான் கூட வந்து வேறு தெரியாதவங்களை வேலைக்கு வைக்கணுமோன்னு நினச்சேன். நல்ல வேளை வந்து ரம்யா இதை நீ சொல்லவே இல்லையே அப்படின்னோடனே, சொல்லணும் தாம்மா நினச்சேன், அதுக்குள்ளே வந்து எங்கேன்னு இவரை விசாரிச்சுட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னோடனே, சரி சரி பரவாயில்ல கார்த்தி வந்து போய் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பந்தக்கால் நட போகிறாங்க கார்த்திக் தீபா கல்யாணத்துக்காக. கரெக்டாக வந்து ஐயர் வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே மொத்த குடும்பத்தையும் வர சொல்லு அப்படின்னோடனே எல்லோரும் வராங்க. வந்து நின்னோன்னே லைனாக நிற்கிறாங்க. நின்னோன்னே அபிராமி அம்மா வந்து தர்மலிங்கம் பந்தக்கால் நட்டலாமா அப்படின்னு, தாராளமாக இதேமா என்கிட்ட கேட்குறீங்க, இது உங்கள் வீட்டு கல்யாணம் மாதிரி நினச்சி நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாட்சி வந்து மொத்த பேரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு வந்து எல்லோரும் வந்து மீனாட்சி, ஐஸ்வர்யா, அதுக்கப்புறம் அபிராமி அம்மா எல்லோரும் சேர்ந்து பந்தக்கால் வந்து நடுறாங்க. பந்தக்கால் நட்டு முடிச்சுட்டு கார்த்தி வந்து சாமி கும்பிட்றாங்க. சூரியனை பார்த்து ஆண்டவா நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மாவும் வேண்டிக்கிறாங்க, தீபாவும் வேண்டிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ரம்யா பார்த்துட்டு கடுப்பாகிறாங்க. எவ்வளோ தான் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கடைசியில் கார்த்தி பக்கத்தில் இந்த மண்டபத்தில் தாலியை வாங்க போகிறது நான் தான், அதை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிக்கிறாங்க.